Chandrayaan மூன்று ஆய்வில் நிலவில் பனிக்கட்டி இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவின் சந்திராயன் மூன்று விண்கலம் நிலவின் துருவப் பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டதில் பல இடங்களில் பனிக்கட்டி இருப்பதை உறுதி செய்துள்ளது. இந்த தகவல் முன்னணி விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்களையும் எதிர்கால சந்திர ஆய்வுகளையும் பெரிதும் உற்சாகப்படுத்தியுள்ளது. சந்திராயன் மூன்று ஆய்வின் முக்கிய கண்டுபிடிப்புகள். நிலவில் உறைந்த நீர் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. சந்திராயன் மூன்று நிலவின் தென்துருவத்தில் பல பகுதிகளில் நீரின் தடயங்களை கண்டறிந்துள்ளது. இது லூனர் சவுத் போல் எனப்படும் பகுதியில் உயர்ந்த அளவில் வெப்பநிலை மாற்றம் காணப்படுகிறது. நிலவில் உள்ள தண்ணீர் உறைந்த நிலையில் பனிக்கட்டியாக இருக்கிறது. இது நிலவின் அடிப்படை கட்டுமானத்தில் உள்ள சிறப்பான வளம் என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். சந்திராயன் மூன்று இன் ஸ்பெக்ட்ரோமீட்டர் மற்றும் லேசர் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆகிய கருவிகள் மூலம் இந்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்டது. நாசா, இஸ்ரோ மற்றும் பிற விண்வெளி அமைப்புகளும் இந்த கண்டுபிடிப்பை மிக முக்கியமானதாக கருதுகின்றன. மேலும் இந்த கண்டுபிடிப்பு முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. எதிர்கால விண்வெளி ஆராய்ச்சிக்கு தண்ணீர் கிடைக்கும் வாய்ப்பு அதிகரித்துள்ளது. நிலவில் நீர் இருப்பது உறுதியாக இருப்பதால் எதிர்காலத்தில் மனிதர்களை நிலவில் குடியேற்றும் திட்டம் எளிதாகும். நீரை குடிநீராகவும் ஆக்சிஜன் உருவாக்கவும் பயன்படுத்தலாம். நிலவின் தென்துருவ பகுதியில் விண்வெளி ஆராய்ச்சி மையங்கள் அமைக்கலாம். அங்கு நீர் இருப்பதால் உணவு மற்றும் மற்றவைகளுக்கு ஆதாரமாக பயன்படுத்தலாம். இது மார்ஸ் மற்றும் பிற கிரகங்களிலும் நீர் இருப்பதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. நிலவின் வளங்களை ஆய்வு செய்வதற்கும் ஆற்றல் உற்பத்திக்காகவும் இந்த பனி பயன்படும். இந்த கண்டுபிடிப்பு இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சியில் மிகப்பெரிய வெற்றியாக கருதப்படுகிறது. சந்திராயன் மூன்று இப்போது நிலவின் புதிய தகவல்களை சேகரிக்கும் பணியில் உள்ளது. நாசா, யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி மற்றும் பிற விண்வெளி அமைப்புகளும் இந்தியாவின் கண்டுபிடிப்பை பாராட்டி வருகின்றன. இது மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை செயல்படலாம் என்று இஸ்ரோ அறிவித்துள்ளது. சந்திராயன் மூன்றுவின் இந்த கண்டுபிடிப்பு இந்தியாவின் மிகப்பெரிய விஞ்ஞான சாதனையாக பார்க்கப்படுகிறது. நிலவில் நீர் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதால் எதிர்கால சந்திரா பயணங்கள் இனி வேகமாக நடக்கும். இந்தியாவின் இஸ்ரோ உலகின் முன்னணி விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்களுடன் இணைந்து நிலவை மனித குடியிருப்புக்கு தயாராக்கும் திட்டத்தில் முக்கிய பங்கு வகிக்க இருக்கிறது. இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சியில் இது ஒரு பெரிய மைல்கல்லாகும்.